நான் உங்கள் RJ Hafeez. இன்றைய காணொலியில முக்கியமான செய்தியோடு நான் உங்களை சந்தித்திருக்கின்றேன். 2026ஆம் ஆண்டு T20 உலக கிண்ணம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. ஆரம்பம் இலங்கை மற்றும் india நாடுகள் இணைந்து இந்த போட்டியை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்தியாவிலும் சில போட்டிகள், இலங்கையிலும் சில போட்டிகள். இந்த போட்டியினுடைய இந்த வருடம் 2026ஆம் ஆண்டு இந்த T20 உலக கிண்ணம் இலங்கை மற்றும் india நாடுகள் சேர்ந்து நடத்துவதனால வந்து இலங்கைக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கிறது. இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் இருக்கலாம், இலங்கையினுடைய ரசிகர்களா இருக்கலாம், இலங்கை நாட்டு மக்களுக்கு கிடைச்சிருக்கின்ற அளப்பரிய வரங்கள் ஏராளம் இருக்கின்றன. அது சம்பந்தமா உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். இலங்கையை சமீபமா ஒரு வாரங்களுக்கு முன்பதாக ஆரம்பிக்கப்பட்டிருந்த இந்த உலக கிண்ணம் இன்றைய நாள்ல வந்து 8ஆம் நாள் போட்டிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. மிக முக்கியமா வருகின்ற நாளை தினம் ஆரம்பிக்கப்பட போகின்ற india Pakistan போட்டிகள் தான் பேசப்பட போகிறது. இந்த உலகத்துக்கு மட்டுமில்ல, இலங்கையில அந்த india Pakistan உடைய போட்டியினுடைய சுவாரஸ்ய தன்மை உலகத்தில வந்து இந்த போட்டியினுடைய எதிர்பார்ப்பை அதிகரிச்சிருக்கிறது. இலங்கையை தாண்டி உலக நாடுகள் வந்து இலங்கை மேல ஒரு கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். இதுல முக்கியமான ஒரு விடயம் தான் india Pakistan உடைய போட்டியானது இலங்கை மைதானத்துல வந்து நடைபெற போகிறது. இந்த போட்டியின் ஊடாக வந்து இலங்கைக்கு மகிழ்ச்சியான செய்திகள் காத்து கொண்டிருக்கின்றன. சமீபத்துல india Pakistan உடைய போட்டிகள் ரத்து செய்யப்பட்டிருந்தது அனைவருக்கும் தெரிந்த விடயம். பின்னர் வந்து இந்த போட்டியினுடைய போட்டியை நாங்கள் நடத்த வேண்டும், இந்த போட்டியினுடைய நடாத்த இருக்கின்ற நாடாக இலங்கை நாடு தெரிவு செய்யப்பட்டிருந்தது. அதுல மிக முக்கியமா இந்த போட்டியில் நாங்கள் விளையாட மாட்டோம், கலந்து கொள்ள மாட்டோம் என்பது Pakistan தரப்பிலிருந்து கூறின பின்னர் வந்து இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக Pakistan உடன் தொடர்பை ஏற்படுத்தி, அதேபோல இந்தியாவுடன் தொடர்பை ஏற்படுத்தி இந்த போட்டியை வந்து இலங்கையில் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இது இலங்கை புதிய அரசாங்கத்துக்கு கிடைக்கப்பட்டிருந்த வெற்றியாகும். இரு நாடுகளும் சம்மதம் தெரிவித்த பின்னர் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்துல வந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி இந்த போட்டி 7 மணிக்கு ஆரம்பிக்கப்பட போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த போட்டியினூடாக என்னென்ன சந்தோஷமான சுவாரஸ்யமான செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது இலங்கையில வந்து. பொதுவாக இலங்கையில வந்து இந்த போட்டியை india Pakistan போட்டிகளை கண்டுகளிப்பதற்காக வந்து வெளிநாடுகள்ல இருந்து நிறைய ரசிகர்கள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 15ஆம் தேதிக்கு முன்னதாக நிறைய ரசிகர்கள் நாட்டுக்கு வந்தடைந்திருக்கிறார்கள், வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் ஊடாக வந்து மிக முக்கியமான ஒரு விடயம்தான் விமான டிக்கெட்டுகள் சடன்லியாக அதிகரிச்சிருக்கிறது. பொதுவாக இந்தியாவிலிருந்து அதிகமானவர்களும் Pakistan இலிருந்து அதிகமானவர்களும் வருகை தர இருப்பதனால இந்தியாவிலிருந்து சாதாரணமான நேரங்கள்ல வந்து 15,000 india ரூபாய், 25,000 ரூபாய் வரைக்கும் தான் சாதாரணமான டிக்கெட்டுடைய விலையாக இருக்கும். ஆனால் இன்றைய இந்த மேட்சை கண்டுகளிப்பதற்காக அதிகமானவர்கள் வருகை தருவதனால வந்து டிக்கெட்டுடைய விலையும் அதிகரிச்சிருக்கிறது. இது இந்தியன் ரூபாவில பார்க்கும் பொழுது 75,000 1 லட்சம் வரையான டிக்கெட்டுடைய விலையாக இன்றைய நாள்ல வந்து அது கணிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இலங்கையில சில முக்கியமா இலங்கையில் இருக்கிற ஹோட்டல்ஸினுடைய விலைகளும் சடன்லியாக அதிகரிச்சிருக்கிறது. அங்க புக்கிங் வந்து அதிகரிக்கப்படும் பொழுது வந்து அங்க வருகின்ற மக்களுடைய அல்லது பார்வையாளர்களுடைய வந்து அவர்களுடைய ஹோட்டல்ஸுடைய அந்த புக்கிங் ஆனது வந்து அதிகம் கிடைச்ச பின்னர் வந்து அவர்களுடைய விலைகளும் அதிகரிச்சிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுல முக்கியமான ஒரு விடயம் தான், இலங்கையில வந்து இந்த நேரத்துல வந்து வருகின்ற பயனாளர்கள் வந்து அவர்களுக்கு சிறப்பான ஒரு பயண சேவையையும் அதே போல சிறப்பான ஒரு ஹோட்டல் வசதிகளையும் இலங்கை அரசாங்கத்தினூடாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல தனியார் கம்பெனிகளும் அதனால முன்னெடுப்புகளையும் செய்து கொண்டிருக்கின்றன. முன்னதாகவே வந்து இலங்கை ஆர் பிரேமதாச மைதானத்துல நடக்கிற இந்த போட்டியில வந்து இது முன்னதாகவே அனைத்து டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்து விட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுல மிக முக்கியமான ஒரு விடயம், விற்று தீர்ந்த பிறகும் வந்து சில கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் டிக்கெட்டுகள் இருக்கிறதா, அதிக பணம் கொடுத்து வாங்குவது கூட இன்னும் அதிகமானவர்கள் அதனை வந்து ரிக்வஸ்டாக அதனை வேண்டுகோளாக விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். 85,000க்கு மேற்பட்ட வேண்டுகோள் வந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கு இது கிடைக்கப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு வளமாக பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்துல வந்து களை கட்ட ஆரம்பிச்சிருக்கிறது. இந்தியா Pakistan போட்டிகள் வந்து கண்டுகளிப்பதற்காக பல நாட்டவர்கள் பல நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். சோ இலங்கை கொழும்பு வருகின்ற 15ஆம் தேதி கொண்டாட்டத்துக்காக தயாராகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்தியா Pakistan உடைய போட்டியினுடைய எவ்வாறு போட்டியினுடைய அமைப்பு இருக்க போகிறது. அதுல போல மிக முக்கியமா இலங்கை அரசாங்கம் வருகின்ற பயனாளர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்து அவர்களுடைய சகல விடயங்களிலும் கண்காணிப்புகளும் அதே போல வந்து முப்படையினர்களையும் பயன்படுத்தி அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்திருக்கிறார்கள். வருகின்றவர்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் இந்த போட்டியை வந்து கண்காணிப்பதற்காக வேண்டி அனைத்து தரப்பிலும் வந்து இந்த முன்னெடுப்புகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமா வருகின்ற இந்த ரசிகர்களை வந்து எந்த அசௌகரியம் இல்லாமல் வந்து கண்டுகளிக்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் இந்த அரசாங்கம். பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கையில இந்தியா Pakistan மேட்சை வந்து நாங்களும் கண்டுகளிப்ப தயாரா இருக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் இதுல வந்து யார் வெற்றி பெற போகிறார்கள், அதே போல இந்த போட்டியில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் RJ Hafeez.